Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு Sunday special என்னென்ன சமையல் சமைச்சிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சாதம் நல்லா வந்து சுட சுட வந்து சாதம் செஞ்சாச்சு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவிங்க. எப்படி இருக்கு பாருங்க, சிக்கன் கிரேவி ஜம்முன்னு வந்து சிக்கன் கிரேவி சமைச்சாச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆட்டுக்கறிங்க, நல்லா நல்லி எலும்பெல்லாம் போட்டு சூப்பரா வந்து ஆட்டுக்கறி குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே பாருங்க, இது வந்து ஆட்டு கால் சிக்கன் கால் கிரேவிங்க, டேஸ்டா இருக்கும். ரெசிபி வந்து ஷூட் பண்ணி வச்சிருக்கேன், வருங்க, நீங்க வந்து செஞ்சு பாருங்க. பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசை வந்து அந்த பக்கம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இங்கேயும் வந்து நல்லா முருவலான தோசை செஞ்சு வச்சிருக்கிறேன். சூப்பரா இருக்குங்க. தோசைக்கும் சிக்கன் குழம்புக்கும் நல்லா இருக்கும், ஆட்டுக்கறி குழம்புக்கும் நல்லா இருக்குங்க இந்த சிக்கன் கால் பரட்டல். இப்போ சிக்கன் ஆட்டுக்கறி குழம்பு வந்து பாத்தீங்கன்னா கிண்ணத்துல வந்து மாத்திக்கிறேன், சாப்பிடணும்ல அதனால. அவ்வளோதான்ப்பா. சூப்பரான இன்னைக்கு Sunday special இதெல்லாம் தான். கண்டிப்பா நீங்களும் வந்து செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்க. ரெசிபி வந்து நம்ம சேனல்ல வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய்.